நல்லாவே தெரிஞ்சு போச்சுங்க. இந்த வருஷம் ஃபுல்லா நம்ம குட் பேட் அக்லி படத்தோட தலையோட ஓப்பனிங் வசூல் தான் முன்னணியில இருக்க போறது. இந்த வருஷம் ஃபுல்லா தலையோட பாக்ஸ் ஆஃபீஸ் கலெக்ஷனை யாரும் முறியடிக்க முடியாது. ஏன்னா அந்த அளவுக்கு ஒரு பெரிய ஒரு ரெக்கார்டை நம்ம தலை வச்சிருக்காரு. நமக்கு நல்லா யோசிச்சு பாருங்க, இப்போ பாக்ஸ் ஆஃபீஸ் கலெக்ஷன் வசூல் மன்னன் யார்? இந்த வருஷம் ஃபுல்லா நம்ம தலை தான் இந்த வருஷத்தை ஆள போறான்னு தான் நினைக்கிறேன். ஏன்னா அதுக்குள்ளான படங்கள் இனி இல்லை. இப்போ தனுஷு படம் வந்து ரொம்ப ஒரு எதிர்பார்ப்போட வந்த படம் வந்து ஓப்பனிங் வசூல் வந்து நம்ம குட்பேட் அக்லி வசூலை முறியடிக்கல. ஆனா தனுஷும் அஜித்தையும் ஒப்பிட முடியாது. இருந்தாலும் பாக்ஸ் ஆஃபீஸ் கலெக்ஷன்ல வந்து நம்ம தலை நம்பர் ஒன்ல தான் இப்ப இருக்காரு. இந்த வருஷம் ஃபுல்லா நம்பர் ஒன்ல நம்ம தலை தான் இருக்க போறாரு. அடுத்த வருஷம் தான் பார்க்க முடியும் இந்த சாதனை யாரெல்லாம் ரெக்கார்டு முறியடிச்ச போறாங்க. குட்பேட் அக்லி சாதனை வந்து ஒரு வருஷம் ஃபுல்லா இருக்க போறானா அது மிகப்பெரிய ஒரு சாதனையாக இன்னைக்கு வளரப்போயிருதான் உண்மை. அப்படி பார்க்கையில தான் அந்த குட்பேட் அக்லி படம் ஓப்பனிங் வசூல் எந்த அளவுக்கு ரீச் ஆயிருக்கிறானே இப்போ உங்களுக்கு புரியுதா மக்கள்? ஆனா இந்த குட்பேட் அக்லி படத்தை பார்த்து எப்படியெல்லாம் நம்ம சொன்னோம், நெகட்டிவான விமர்சனங்கள் எல்லாம் வந்துச்சு. ஆனா அத்தனை முறியடிச்சு ஓப்பனிங் வசூல் கொடுத்து ஓப்பனிங் கிங்காகி இன்னைக்கு பிளாக் பஸ்டர் கிட்ட கொடுத்துட்டு ஒரு வசூல் மன்னனாக இந்த வருஷம் ஃபுல்லா நம்ம தலை ராஜ்யம் தான் இருக்க போற. தலை ரசிகர்கள் எல்லாம் இதை கொண்டாடிட்டே இருப்பாங்க. ஏன்னா நம்ம தலை தான் இந்த வருஷம் ஃபுல்லா ஒரு பாக்ஸ் ஆஃபீஸ் கலெக்ஷன்ல இருக்க போறாரு. பெரிய பெரிய படம் எல்லாம் வந்து எந்த படமும் நம்முடைய குட்பேட் அக்லி படத்துடைய சாதனைகள் முறியடிக்கல. தக்லைப்பெல்லாம் வந்தது மணிரத்னம் படம். மணிரத்னம், கமலஹாசன், சிம்பு இப்படி பெரிய ஏ ஆர் ரஹ்மான் இப்படி பெரிய கூட்டணி வந்து நம்ம குட்பேட் அக்லி படத்துடைய வசூலை தொடவே முடியல. அதனால இந்த குட்பேட் அக்லி படம் இந்த வருஷம் ஃபுல்லா இருக்க போறது எப்படியும் உறுதியாயிட்டு. அதனால தலை ரொம்ப தூக்கலாக இந்த படத்துடைய குட்பேட் அக்லி படத்துடைய வசூல் சாதனையை ரொம்ப விதமாக நமக்கு கொண்டாட வேண்டிய சூழல் இருக்கும். அஜித் ரசிகர்கள் எல்லாம் வசூல் வசூலை வைத்து நிச்சயமாக இந்த ஆண்டு ஃபுல்லாவே அவர்களுக்கு கொண்டாட்டமாக தான் இருக்கும், மகிழ்ச்சியாக இருப்பார்கள். ஏன்னா நம்ம வசூல் சக்கரவர்த்தியாக இருப்பது நம்முடைய தலை தான் இனி இந்த வருஷம் ஃபுல்லா இருக்கிறாரு. அதனால இந்த படத்தை முறியடிக்கிறது இனி எந்த படம் வரப்போகிறது, அதாவது விஜய் படம் வருமா, அது அடுத்தது அஜித் படம் வரத்தான் போகிறது. அதனால மீண்டும் மீண்டும் இந்த தமிழ்நாட்டுல வந்து மீண்டும் மீண்டும் சக்சஸ்ஃபுல்லா கொடுக்க போறது நம்முடைய தலை ராஜ்யம் தான். தலையுடைய வசூல் தான் இன்னைக்கு இருக்க போகிறது. தலையுடைய பாக்ஸ் ஆஃபீஸ் கிங்கு தான் இன்னைக்கு சொல்லிக்க போகிறது. தமிழ்நாட்டுல கிங்கு யாருன்னு சொன்னா அது நம்ம தலை ஒரு ஆள் இருக்க முடியும்னு மீண்டும் நிரூபிச்சிருக்கிறாரு. இந்த தலை நிச்சயமாக மாற்றம் வரணும்னா இன்னும் தலை பொங்கல் வந்தாதான் அந்த மாற்றத்தை தலையால எடுக்க முடியும். அது வாழால் ஒண்ணுமே பண்ண முடியாது. அப்படிப்பட்ட சூழல்ல தான் இனி தலையுடைய குட்பேட் அக்லி படம் வந்து ரொம்ப ஒரு ரீச் ஆகி ஒரு மார்க்கெட் கணக்குல வந்து இந்த வசூல் சக்கரவர்த்தியாக இன்னைக்கு குட் பேட் அக்லி படம் வந்து ரொம்ப தூள் கிளப்பிட்டு அதை பார்க்கும்போது நிச்சயமாக பெருமையாக இருக்கிறது. கிட்டத்தட்ட எழுபத்தைந்து நாட்கள் எல்லாம் இந்த குட் பேட் அக்லி படம் கடந்திருக்கும். இன்னும் அதோடைய பாக்ஸ் ஆபீஸ்கள் இருந்திருக்கும். கிட்டத்தட்ட இந்த படத்துடைய வசூல் எல்லாம் நமக்கு ஏற்கனவே கேட்டிருக்கோம், பார்த்திருக்கோம். ஆனா இந்த பாக்ஸ் ஆபீஸ் கலெக்ஷனை யார் வந்து முடியிருக்க போறான்னா இது இது ஒரு மற்றொரு கேள்வியாக உங்களுக்கு இருக்கும். ஆனா இந்த கேள்விக்கு அடிப்படையில நம்ம பார்த்தா இப்போ தமிழ்நாட்டுல வந்து பாக்ஸ் ஆபீஸ் கலெக்ஷன் மன்னன் யார்? நம்ம தல அஜித் ஒரு ஆள். அதை மீண்டும் உங்களுக்கு நிரூபிச்சிருக்கிறார். மீண்டும் இது போல வேற படத்திலையும் நிரூபிச்சு காட்டுவாரு. தல இப்போ எங்கே போயிட்டார்னா நம்ம சொல்ல முடியும். அவருடைய மார்க்கெட் இன்னும் மேலும் மேலும் உயர்ந்திருக்கிறது. நம்ம ஏற்கனவே சொன்னதுதான், அடுத்த படத்துக்கு அவருக்கு நூத்தி எண்பது கோடி சம்பளமும் பேசியிருக்கிறாங்க. ஆனா சம்பளத்தை பத்தி நமக்கு அந்த அளவுக்கு ரீச்சா கொடுக்க முடியாது. ஏன்னா சம்பளம் என்பது ஒரு மனிதனுடைய இன்னொருத்தர்கிட்ட நமக்கு வாங்கி சம்பளமா வாங்குறது அவர்கள் நஷ்டம் அடைஞ்சா பெரிய ஒரு நஷ்டத்தை கொடுத்து அப்பேற்பட்ட சூழல்கள்லாம் இருக்கிறது. அதை நமக்கு கொஞ்சம் மனசில் கொள்ள இருந்தாலும் அடுத்த குட் பேட் அக்லி படம் வந்து நமக்கு வந்து இந்த வருஷம் ஃபுல்லா அதுதான் ஒரு ரெக்கார்ட்ல இருக்குன்னு நமக்கு நிச்சயம் சொல்ல முடியும். தலை பொங்கல் என்னைக்கு வருமோ அன்னைக்கு தான் இந்த வசூல் மாறுமனே நம்ம நினைக்கலாம். பார்ப்போம் எப்ப மாறும், எந்த நேரம் மாறுமனே வெயிட் பண்ணி பார்ப்போம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ தல ரசிகர்களுக்கு பிடிச்சிருந்தா தல ரசிகர்கள் நம்ம சேனலுக்கு சப்ஸ்கிரைப் எல்லாம் பண்ணுங்க. தலையை பத்தி நமக்கு தொடர்ந்து போட்டுட்டு தான் இருப்போம். எப்பவும் தலையை பத்தி ஒரு நூல் அளவு நம்ம போட்டுட்டு தான் இருப்போம் நம்ம சேனல்ல. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம்.